அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான பால் கேக் தான் பண்ண போகிறோம். பால் கேக்கில் கண்டிப்பாக முட்டை சேர்ப்பாங்க. நம்ம முட்டை எதுவுமே சேர்க்காம வெஜிடேரியன் பண்ண போகிறோம். முட்டை சேர்க்கும் போது முட்டையோட வாசம் வர்றதுனால நிறைய பேர் இது சாப்பிட மாட்டாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஆனால் அதோட வாசம் வரனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டையே சேர்க்காம நல்லா சாஃப்டாகவே வரும் இந்த பால் கேக். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பால் கேக் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுகர் சிரப் செஞ்சிடலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் அகலமான பேனை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். நம்ம வந்து சர்க்கரை பாகு பண்ண போகிறோம். குலாப் ஜாமுனுக்குலாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் கலருக்காக நான் எனக்கு கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் எப்படி சர்க்கரை பாகு வைப்போம், ஒரு பிசுக்கு பதம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் வரணும். சர்க்கரை கரைஞ்சி ஒரு நல்லா பிசுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போது இதை தனியாக எடுத்து வச்சிடலாம் நம்ம. போதும், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம முட்டைக்கு வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தயிர் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கும், ரொம்ப புளிச்ச தயிர் எடுக்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். நம்ம முட்டைக்கு பதில் தயிர் எடுத்திருக்கோம். இது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு க்ரீம் மாதிரி வரணும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போது இதில் நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதில் நீங்கள் மைதா மாவு கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். மைதா மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோதுமை மாவு எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் மைதா மாவு எடுத்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் மைதா மாவு எடுக்கலை. நீங்கள் வேணுன்னா நீங்கள் மைதா மாவில் கூட செஞ்சுக்கலாம். கேரளாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மைதா மாவு தான் சேர்ப்பாங்க. நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக பால் தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம திரட்ட போகிறோம். கொஞ்சம் கனமாகவே திரட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசெல்லாம் திரட்ட வேண்டாம். கொஞ்சம் கனமாக திரட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் திரட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கனமாக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணது என்ன சேர்த்து நம்ம இன்னொரு தடவை திரட்டி நம்ம திரும்ப இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் ஸ்கொயராக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தடிமன் நான் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுட்டேன். எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் தாங்க ஆகும். ஒரு பக்கம் நீங்கள் வந்து சுகர் சிரப்பும் ஒரு பக்கம் நீங்கள் வந்து மாவு கலந்துட்டு நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஆனால் அது ஊறுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கலரும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதுவும் சூடாக இருக்கணும். அதே மாதிரி சுகர் சிரப்பும் நல்லாவே சூடாக இருக்கணும். சூடான சுகர் சிரப்பில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்திங்கன்னா அப்படின்னா சீக்கிரமாக ஊறும் நமக்கு. இப்படி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சிடலாம். பொரித்து சுகர் சிரப்பில் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். நீங்கள் மைதா மாவு எடுத்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேயே ஊறிடும். நம்ம எடுத்துருக்கிறது கோதுமை மாவு இல்லையா, அது கொஞ்சம் ஊறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மேக்ஸிமம் 3 மணி நேரம் கூட ஆகும். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஊற வச்சிட்ருக்கேங்க. இன்னும் வந்து நல்லா ஊறல, இப்போ தான் பொரித்து சேர்த்துருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லாவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது. உள்ள வரைக்கும் ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வாசம் பிடிக்காதவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஊறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.